Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yoga TNPSC. So maths class, Tamil, அப்புறம் ஜென்ரலாக வந்து டே பை டே வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மறக்காமல் TELEGRAMில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஜாயின் பண்ணால் தான் கண்டிப்பாக நாளையிலேருந்து கிளாஸை நீங்கள் கண்டினியூவாக கொண்டு போகிறது கரெக்டாக இருக்கும். அந்த ஒன் இயர் ஸ்ட்ராட்டஜி மணிக்கு. ஸோ டாஸ்க் வைஸ் தான் கொடுக்க போகிறோம். முதல்ல 2024 தமிழ் மேக்ஸ் கொண்டு போக போகிறோம். மேக்ஸ்லாம் வந்து எவ்ரிடே டாபிக் வைஸ் கொண்டு போகலாம். ஓகே, ஸோ பயப்பட வேண்டாம். தமிழ் மேக்ஸு இடையில இடையில கரண்ட் அப்டேட் கொடுக்குறோம். ஓகே, ஸோ குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இன்றைக்குள்ளே ஜாயின் பண்ணுங்கள். சில முடிவுகளை வந்து வேகமாக எடுத்தால் தான் லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போக முடியும் கண்டிப்பாக. So join for today. Okay, free class தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய கமெண்ட்லாம் வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த ரிலேட்டடாக நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் ட்ராவல் பண்ணுங்கள். ஃப்ரீ கிளாஸ்ன்னு சொல்லி விட்டுறாதீங்க. நானும் ஆஸ்பிரண்ட்டு தான். நானும் குரூப் ஃபோரை நோக்கி தான் பயணம் பண்ணுறேன். அதனால் ஏனோ தானோண்டு விளையாட்டு போக்கில் வீடியோ கொடுத்துட மாட்டேன். விளையாட்டு போக்கில் அந்த ஸ்டடி ஸ்ட்ராட்டஜி கொடுத்துட மாட்டேன். I have experience. So முன்கூட்டியே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால தான் நான் இதை எடுத்து பண்ணுறேன். ஸோ நம்பி பயணம் பண்ணலாம். கமெண்ட்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் உங்களுடைய ஜட்ஜஸ்னும் ரெஃபரன்ஸ் பண்ணி தான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். Okay, so thank you so much. Keep on support. ஒன்றா பயணிப்போம். சக்ஸஸ் மீட்டில் கண்டிப்பாக சந்திப்போம். Thank you, thank you so much.